This video sponsored by BuyMote e-commerce private limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பார்சல் வந்திருக்கு, நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. என்ன பார்சல்னு தானே நினைக்கிறீங்க? பைமோட்டில் 999 காம்போ ஆஃபரில் நாம் பர்ச்சேஸ் பண்ணோம் இல்லையா, அதோட பேக் தான் இது. இதை வந்து ஃபுல் பக்காவாக நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. நீங்களே பார்க்குறீங்க, நல்லா தெரியுது பாருங்கள். இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஃபோன் வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு என்னால் கட் பண்ண முடியாது. அதனால் இப்போ நான் வந்து பாஸ் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து சீல் உடச்சிட்டேன். இப்போ எல்லாமே ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து நல்லா பேக்கிங்கோடு இருக்குது. இதில் பாருங்கள், இவ்வளோ பொருள் இருக்குது. இது எல்லாமே என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து கீழே வச்சுக்கிறேன் நான். இதில் என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னா, ஆச்சி சிக்கன் மசாலா இருக்குது. அப்புறம் அனில் சேமியா, கம்பு சேமியா அது ஒன்று இருக்குது. அப்புறம் மாங்காய் ஊறுகாய் பிக்கிள்ஸ் 2 இருக்குது. ஒரு பாக்ஸ் காட்டுறேன். அடுத்தது இன்னொரு பாக்ஸ் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் நெய் காட்டிடுறேன் பாருங்கள். ஜிஆர்பி நெய் பிராண்டட் தான், எல்லாமே பிராண்டட் தான். பிக்கிள் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அதனால் 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பெப்பர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கம்பெனி தான், லோக்கல் ஐட்டம்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே கம்பெனி தான். இது வந்து முந்திரி, நானும் முந்திரி வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு பைமோட்டில் கிடச்சிருச்சு. அப்புறம் இது வந்து பெருங்காய பொடி. அடுத்ததாக வந்து ஜவ்வரிசி, இது வந்து ஜவ்வரிசி பாயசத்துக்கெலாம் போடலாம் ஜவ்வரிசி. அடுத்தது இது வந்து அது கீழே வந்துருச்சு. இது வந்து மீன் குழம்பு மசாலா ஆச்சி, இது சக்தி மசாலா சாரி. இது வந்து கிராம்பு பூ இது. அடுத்ததாக வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பூஜை ஐட்டம் தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து வரகு சேமியா, வறுத்த வரகு சேமியா, இது குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், ஹெல்த்தியானது. இது வந்து எனக்கு இது பேர் என்னன்னு தெரியலையே, மறந்துருச்சு. சரி, கமெண்ட் பண்ணுங்கள், இது பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அடுத்தது வந்து பாதாம், ரொம்ப முக்கியமானது, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நான் ரொம்ப நாளாக இதுவும் வாங்கின்னு நினச்சிட்டு இருந்தேன், பைமோட்டில் எனக்கு கிடச்சிருச்சு. வாங்க, கடையில் வாங்க தேவையில்லை காசு கொடுத்து. அடுத்ததாக வந்து சில்லி, ரெட் சில்லி பவுடர். இது வந்து பூஜை சாமான் வந்து தனியாக பேக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இது வந்து சோம்பு, சின்ன சோம்பு, அதாவது சீரகம் சொல்லுவாங்க. பூஜை ஐட்டம் வந்து நல்லா தனியாக அதை வந்து பேக்கெட் பண்ணியிருக்காங்க. இப்போ சமையல் ஐட்டத்தோட பூஜை ஐட்டமும் கலந்தால் அதோட ஸ்மெல் வரும் அப்படின்னு தனியாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து மஞ்சத்தூள் கொடுத்துருக்காங்க. மஞ்சத்தூள் வந்து சக்தி மஞ்சத்தூள் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பூஜை ஐட்டமும் பார்க்கலாம். பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு எத்தனை ப்ராடக்ட் அனுப்பியிருக்காங்களோ அந்த அத்தனோட ப்ராடக்ட்டோட MRP rate, customer rate வரும் இல்லையா, டிஸ்கவுண்ட் ரேட்டு, இது எல்லாமே போட்டு பக்காவாக ஒரு பில் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கடையில் வாங்குறதுக்கும் இங்கே பைமோட்டில் வாங்குறதுக்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. பூஜை ஐட்டம் வந்து நான் புக்கை வந்து ஃபுல்லாக நல்லா பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. எந்த ஸ்மெல்லும் மற்ற பொருளில் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஒன்று ஒன்றா. இதை வந்து ஊதுபத்தி, சைக்கிள் பிராண்டு ஊதுபத்தியா இல்லை, இது வந்து ஊதுபத்தி நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும். எப்பயுமே இதை தான் நாங்கள் வாங்கிட்டுருப்போம் வீட்டில். இது வந்து விளக்கு ஏற்றுற எண்ணெய், இது விளக்கேற்றுற எண்ணெய். அடுத்ததாக வந்து பூஜை சாமான் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே தனியாக ஒரு பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ எடுக்கிறது வந்து நான் திண்ணூறு எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து திண்ணூறு விபூதி. அடுத்ததாக வந்து குங்குமம் வந்து இப்போ எடுத்திருக்கேன். இதை வந்து நான் எல்லாத்துக்கும் இந்துக்களுக்கு தேவையான பொருள் வந்து இதில் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து தூபம், கப் சாம்பிராணி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து சின்னதாக அந்த தூபம் இருக்கும் போல் இருக்குது. நான் இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து ஒரு தூபம் தான். இதுவும் ஒரு தூபம் சாம்பிராணி. இப்போ வந்து கற்பூரம் ஒன்று மிஸ் ஆகிடுச்சு, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது கற்பூரம். கற்பூரம் எல்லாமே பக்காவாக பேக்கிங் கூட கொடுத்துருக்காங்க. 999க்கு நல்ல ஒர்த்து தான் இந்த சாமான்லாம். இப்போ இது எல்லாமே ஃபுல்லாக நான் அடுக்கி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் இப்போ ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு. இத்தனை ப்ராடக்ட்டு 999க்கு நாம் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மளிகை கடையில் வாங்க முடியுமாங்கிறது ஒரு டவுட் தான். எல்லாமே கம்பெனி பிராண்டட் தான், லோக்கல் ஐட்டம் எதுவுமே இல்லை. இது எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தாராளமாக எந்த பயமும் இல்லாமல் பைமோட்டில் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.